சென்னை கோயம்பேடு அரசு பேருந்து பணியிலிருந்து சந்தேகமான முறையில் பையை வைத்து நின்று கொண்டிருந்த இருவரை போலீசாரை கண்டதும் தப்ப முயன்ற போது போலீசார் மடக்கி பிடித்தனர். பின்னர் பையை சோதனை செய்ததில் அதில் ரூபாய் ஐநூறு ரூபாய் பண்டல்கள் இருந்தது தெரியவந்தது. கட்டுக்கட்டாக பணம் சிக்கியதும் போலீசார் அதிர்ந்து போனார். பின்னர் கோயம்பேடு போலீசார் விசாரணைக்காக காவல் நிலையத்தில் அழைத்து சென்று விசாரித்த போது அந்த ஐநூறு ரூபாய் பண்டல்களை பிரித்து பார்த்தபோது அதில் ஒவ்வொரு பண்டலின் மேல் பகுதி மற்றும் அடிப்பகுதிகளில் ஐநூறு ரூபாய் நோட்டுகளை வைத்து இடையில் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் போன்று வெளிர் பச்சை நிறத்திலான தாள்களை வைத்திருந்தது தெரியவந்தது. இருவரையும் கைது செய்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணையில் பிடிபட்ட நபர்கள் திருப்பூர் மாவட்டம் உடுமலை பகுதியைச் சேர்ந்த ஆஷிக் பே முகமது அலி, புதுக்கோட்டை மாவட்டம் காமராஜபுரம் தாலுகாவை சேர்ந்த சண்முகவேல் என்பதும் போலீசார் விசாரணையில் தெரிய வந்தது. சுமார் நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு மற்றும் வெளிர் பச்சை நிறத்தாள்கள் ஆகியவை போலீசார் விசாரணைக்கு பிறகு பறிமுதல் செய்தனர். பின்னர் தீவிர விசாரணையில் மேற்படி உடுமலைப்பேட்டை பகுதியை சேர்ந்த நபர் ஒருவர் பணத்தை அவரிடம் கொடுத்து சென்னையில் வேறொருவரிடம் ஒப்படைக்குமாறு கூறியதன் பேரில் இருவரும் சென்னை ஏன் பேருந்து நிலையத்தில் காத்திருந்ததாகவும் கடைசி வரை வராததால் ஏமாற்ற முயன்றது தெரிய வந்தது. மேற்படி வழக்கில் சம்பந்தப்பட்ட முக்கிய குற்றவாளி தலைமறைவாக இருப்பதாகவும் தற்போது இருவரை மட்டுமே கைது செய்யப்பட்ட இருவர் எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைத்தனர்.